Taste Daily. Taste the Daily.
Kumanaraja sir, இந்த மாதிரி நிறைய அதிருப்திகள் இருக்கு கூட்டணி கட்சிகளுக்குள்ள. இவ்வளோ நேரம் இவ்வளோ நாட்களா வெளிப்படுத்தாம இப்போ ஆட்சி முடியற தருவாயில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அப்போ கொடுக்கிற இந்த நெருக்கடின்றது வந்து சீட்டுக்காகவா இல்ல கூட்டணியில இருந்து விலகிக்கலாம், நம்ம மாற்று கட்சியில கட்சியில சேர்ந்துக்கலாம் அப்படின்றதுக்காகவா? இது எப்படி எடுத்துக்கலாம்?
தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு, என்னுடைய முப்பாட்டன் வள்ளுவன் சொன்ன குறள் மொழி. உதயநிதி ஸ்டாலினுக்கு அப்பா ஸ்டாலின் என்பதை மிக ஆராய்ச்சி செய்து கண்டுபிடித்த நம்முடைய தமிழ்வேந்தனுடைய மிகப்பெரிய விவாதத்திற்கு பின்பாக இங்கே முக்கியமாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு அவரும் வழக்கறிஞராக இருக்கின்ற காரணத்தினாலே நீதிபதிகள் சில நேரத்தில் பதில் சொல்ல முடியாத சில கேள்விகளை கேட்பார்கள்.
ம்.
அப்பொழுது வழக்கறிஞராக நாங்கள் நேரடியாக அதற்கு பதில் சொல்ல மாட்டோம். அதை விட்டுவிட்டு மடைமாற்றி வேறு விஷயங்களையே பேசிக்கொண்டிருப்போம். மீண்டும் மீண்டும் நீதிபதி அதையே கேட்பார். இப்படியாக தமிழ்வேந்தனிடம் கேட்கப்பட்ட அனைத்து கேள்விகளுக்கும் நேரடியாக பதில் சொல்லாமல் மறைமுகமாகவே வேற்று மொழியாகவே பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நீங்கள் கேட்டிருக்கின்ற கேள்விக்கான நேரடி பதில் என்பது சீட்டு நோட்டு இது இரண்டையும் அதிகப்படுத்த வேண்டும் என்பதற்காக கூட்டணி கட்சிகளுடைய தோழர்கள் அனைவரும் இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நேரம், அப்பொழுது உடனடியாக நீங்கள் ஆட்சிக்கு வந்து விட்டீர்கள், ஆட்சி அமைக்க போய்விட்டீர்கள். இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒருவேளை நீங்கள் ஆட்சிக்கு வருவதாக நீங்கள் நினைத்திருப்பீர்களேயானால் நீங்கள் டேக் it for granted என்று ஆங்கிலத்தில் சொல்லப்படுகின்ற எங்களை அவ்வளவு எளிதாக எடுத்துக்கொள்ள முடியாது. பழைய கதையெல்லாம் இன்று வேகாது என்பதை சொல்வதற்காகத்தான் ஆறு சீட்டு அஞ்சு சீட்டு என்று எங்களை நீங்கள் சுருக்கி எங்களை ஒரு ஆறு கட்சிகளை கட்சிகளே இல்லாமல் தேர்தல் ஆணையத்தின் சார்பாக அவர்களை கட்சிகளாக அங்கீகரிக்கப்படாமல் கட்சி பதிவு செய்யப்பட்ட கட்சிகளாகவே இல்லாமல் ஆக்கிவிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினிடையே இப்பொழுது இல்லாவிட்டால் எப்பொழுதும் இல்லை என்பதற்காகத்தான் தோழர் திருமாவளவன் இரண்டு மூன்று முறை இது வரைக்கும் செய்திருக்கிறார். மிக முக்கியமாக ஆமாம் ஆமாம் ம்
இப்போ ஆளுக்கு ஆளுக்கு இந்த மாதிரி கூட்டணி கட்சிகள்லாம் வந்து சீட்டுக்காக குரல் எழுப்புனா இப்ப எவ்வளவு சீட்டு தான் அவங்க பிரிச்சு கொடுப்பாங்க? அப்புறம் எத்தனை தொகுதியில தான் திமுக நிப்பாங்க? அப்படி கொடுக்கலன்னா இவங்களுடைய நிலைமை என்ன முடிவாக இருக்கும்?
ஆ கொடுக்கலை என்றால் அவர்கள் வெளியே போவோம் அப்படின்னு சொல்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் பல தடவை சொல்லியிருக்கு, நாங்கள் கூட்டணி பலமாக இருக்கிறோம், கூட்டணி ரொம்ப கட்டுக்கோப்பாக இருக்கிறோம், அசுர பலத்துடன் இருக்கிறோம். அப்போ நாங்கள் கூட்டணிகள் நாங்கள் இல்லைன்னா நீங்கள் எப்படி ஜெயிப்பீங்க? நாங்கள் இல்லை என்றால் நீங்கள் உங்களால் ஜெயிக்க முடியாது. அதற்காக அதிகபட்சமாக எத்தனை சீட்டுகளை நீங்கள் கொடுக்க முடியுமோ அத்தனை இடங்களை நீங்கள் கொடுத்தால்தான் நாங்கள் இந்த கூட்டணி தொடருவோம், இல்லாவிட்டால் நாங்கள் வெளியேறுவோம் என்பதனுடைய சமிக்ஞையாகத்தான் இப்பொழுது பேச்சு.
ம்
ஒரு காலத்தில் திருமாவளவன் ஒரு கட்டத்தில் சொன்னார், தமிழ்நாட்டினுடைய அனைத்து தியேட்டர்களும் ரெட் ஜெயண்ட் மூவிஸினுடைய கண்ட்ரோலுக்கு போய்விட்டால் இந்த நாட்டிலே மற்ற யாரும் கலைத்துறையே வைத்துக்கொள்ள முடியாதா, இதுதான் முடிவா என்றார்.
ம்
ஒன்று.
ம்
அதே திருமாவளவன் இப்பொழுது இரண்டு நாளைக்கு முன்பாக கூட்டணி கட்சியாக இருக்கின்ற நாங்கள் கேட்கின்ற கேள்வி என்னவென்றால், அப்பொழுது திரு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தாவேக்காவிற்கும் மறைமுக கூட்டணி என்று நான் சொல்லலாமா, அப்படி இருக்கிறதா என்று கேட்டார் என்றால் இரண்டு. அப்புறம் சிபிஎம்முடைய முன்னாள் செயலாளராக இருக்கின்ற பாலகிருஷ்ணன் அவர்கள், என்ன முதலமைச்சர் அவர்களே, இங்கே தமிழ்நாட்டிலே என்ன எமர்ஜென்சியாக நடக்கிறது என்று கேட்ட கேள்வி.
ம் ம்
இப்பொழுது பே சண்முகம் அவர்கள் அவ்வளவு எளிதாக எங்களை எடுத்துக்கொள்ள முடியாது, பழைய சீட்டுகளை கொடுத்து எங்களை சுருக்கி விடலாம் என்று நினைக்காதீர்கள், அப்படி நடப்பதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
புதியதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழ் மாநில குழு செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற மு வீரபாண்டியன் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். அதே நேரத்தில் அவர்கள் இதுவரைக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக எந்த விதமான வாய்ப்பும் எந்த விதமான வாதமோ அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராகவே இவர்கள் இல்லை. ஆனால் பூனைக்கு வழி வந்துவிட்டால் எப்படி எலிக்கு கொண்டாட்டமாக இருக்குமோ, திராவிட முன்னேற்ற கழகத்தை இக்கட்டும் சிக்கல்களும் ஏற்படுகின்ற பொழுது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் தனக்கு உரிய பங்கை கேட்டு நெருக்கடியை கொடுக்கும் என்பது யதார்த்தமாக இருக்கிறது.
ம் ம் ம்
இது மிக முக்கியமாக என்ன காரணம் என்றால், திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வருவதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை
ம் இல்ல, என்னுடைய கேள்வி என்னன்னா, இப்பவே இப்போ வந்து இவ்வளோ கம்மியா தொகுதிகளை கொடுத்துட்டு இந்த மாதிரி விழுங்க பாக்குது கட்சிகளை அப்படின்னும் போது இன்னொரு முறை கூடுதல் தொகுதிகளை கொடுத்தாலும் அவங்க இன்னும் தானே அடக்க பார்ப்பாங்க கூட்டணி கட்சிகளை.
இல்லை இல்லை அதுதான் சொல்றது. இப்போ நீங்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு கட்சி இன்றைக்கு பதிவு பெற்றப்பட்ட அரசியல் கட்சி என்பதை மீறி அங்கே தேர்தல் ஆணையம் அதை அங்கீகரித்திருக்கிறது என்றால் காரணம், தீப்பெட்டி சின்னத்திலே திராவிட முன்ன மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வைகோ துரை வைகோ அவர்கள் திருச்சி மாநகரில் போட்டியிட்டது தான். அதன் மூலமாகத்தான் கட்சி நிற்கிது. அதே மாதிரி கூடுதலாக சிக்கல் சீட்டு கொடுத்தால் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சின்னத்தில் நிற்க மாட்டோம், எங்களுடைய சின்னத்தில் நிற்போம் என்கின்ற இந்த நெருக்கடியை உண்டு பண்ணதற்காகத்தான் மூணு சீட்டு ரெண்டு சீட்டுன்னு சொன்னா தான் நீங்கள் சொல்கிறீங்க, ஏங்க எங்கள் கட்சி சிம்பிள் நின்றுட்டு போங்க, நாங்கள் உங்களுக்கு பிஃபார்ம் தர்றோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம் ம் ம்
ஆனால் கூடுதலாக சீட்டுகள் இன்றைக்கு தெரிந்தோ தெரியாமலோ மிகப்பெரிய கட்சியாக வளர்ந்து நிற்கின்ற அங்கீகரிக்கப்பட்டதாக இருக்கின்ற திருமாவளவனுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாளைக்கு தமிழக அரசியல் தமிழக அளவிலும் கூட நாளைக்கு மிக இன்னும் கூடுதலாக அங்கீகரிக்கப்பட்ட பரிணாமம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இருக்கின்ற எல்லா வகையான முட்டுக்கட்டைகளையும் நெருக்கடிகளையும் தொடர்ந்து கொடுத்து வருகிறார்.
ம் ம் ம்
இவர்களுக்கு நன்றாக தெரிந்துள்ளது, கூட்டணிகளுக்கு நன்றாக தெரிந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை. அப்படி என்றால் நம்மை சாராமல் இவர்கள் ஜெயிக்க முடியாது என்பதை தெளிவாக தெரிந்து கொண்டு
சரி, இவ்வளோ எதிர்ப்பு குரல் எழுப்புறாங்க எல்லா கூட்டணி கட்சியும் சரின்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து அதை திமுக வந்து கூட்டணி அந்த தொகுதிகளை கேட்ட தொகுதிகளை கொடுக்கலன்னா அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், என்ன முடிவு எடுப்பாங்க? இன்னொரு பக்கம் இன்கேஸ் கொடுத்துட்டு அந்த தொகுதிகள்ல எங்க சின்னத்துல தான் நீங்க போட்டியிடணும் அப்படின்னு நெருக்கடி கொடுத்தா என்ன முடிவு எடுப்பாங்க கூட்டணி கட்சிகள்?
கூட்டணி கட்சிகள் நேரடியாக வெளியே வந்து விடுவார்கள். அது என்ன சந்தேகம் வேண்டியது இருக்குது?
ம்
நேரடியாக அவர்கள் சொல்லிவிட்டு, அப்பா சரிப்படாது, இது இத்தனை சீட்டுகள் கொடுத்தால் நாங்கள் தொடர்ந்து உங்களோடு பயணிப்போம், தவறுகின்ற பட்சத்தில் நாங்கள் வெளியேறுவோம், எங்களுக்கு பாதை மாற்று பாதைகள் இருக்கிறது, அடுத்த கட்சியும் ரெடியாக இருக்கிறது எங்களை ஏற்றுக்கொள்வதற்கு, நீங்கள் கூட்டணி கட்சிகள் உங்களோடு சேர்ந்து நாங்களும் முழுவதுமாக தோற்றுப்போவதற்கு ஜெயிக்கிற கட்சியாக இருக்கின்ற சில கட்சிகள் தயாராக இருக்கிறது, எங்களை அழைப்பதற்கு தயாராக இருக்கிறது, நாங்கள் அங்கே போய் சேர்ந்து கொள்வோம் என்பதற்கு தெளிவாக இருக்கிறார்கள்.
ம் ம் சரி,
திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் எத்தனையோ காரியங்களில் அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர் சொன்னதைப் போல சீட்டுகளை அனைத்தையும் நோட்டுகளை வைத்து வென்றுவிடலாம் என்கின்ற பகல் கனவும் கோட்டையும் கட்டி கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம் ம்
ஆனால் இது அந்த காலம் அல்ல, இது இந்த காலம். நீங்கள் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் பணத்தை வாங்கி கொண்டும் அவர்களுக்கு பிடித்த கட்சிக்கு, ஏனென்றால் ஒவ்வொருவரும் தெளிவாக இருக்கிறார்கள், யாரும் எந்த பக்கத்திலும் இவ்வளவு பணத்தை கொடுக்கிறார்கள் என்றால்
ம் சரி, இல்ல சார், இப்போ இவ்வளோ இந்த நான்கரை ஆண்டுகள்ல பல்வேறு பிரச்சனைகள்ல வந்து கூட்டணி கட்சியினர் வந்து நெருக்கடியில தான் இருக்காங்க அப்படின்றது ஒவ்வொன்றா வெளிப்பட்டுட்டு தான் வருது.
ஆமாம்
அப்படி இருக்கிற பட்சத்துல இப்போ ஒரு பக்கம் கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க, பத்திரிகையாளர்களை சந்திச்சு நேரடியா தெரிவிக்கிறாங்க, அறிக்கை மூலமா தெரிவிக்கிறாங்க, இன்டர்வியூஸ்ல தெரிவிக்கிறாங்க.
ஆமாங்க ம்
இந்த பக்கம் முதலமைச்சர் வந்து நாங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கோம், எங்க கூட்டணி கொள்கை கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கோம் ஸ்ட்ராங்கா இருக்கோம்னு சொல்றாரு. இது முரண்படுதே, எப்படி இருக்காங்க அவங்க ஆக்சுவலா?
இல்லை, ஒவ்வொரு முறையும் திராவிட முன்னேற்ற கழகம் விடுகின்ற அறிக்கைகளை எல்லாம் உடனடியாக மேல்நோக்கு செய்கின்ற மேல்நடப்பு செய்கின்ற அதாவது என்டாஸ்மெண்ட் செய்கின்ற கூட்டணி கட்சிகள் கடந்த ஓராண்டு காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு அறிக்கையை கூட அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை.
ம் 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 ம்
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முத்தரசன் அவர்கள் தவிர இதுவரைக்கும் ஒரே ஒரு திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகம் சொன்ன அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு அதற்கு உடனடியாக சரி என்று குறிப்பெழுதி சொல்லவில்லை, எதிர்ப்பைத்தான் தெரிவு செய்திருக்கிறார்கள்.
ம்
கூட்டணி என்பது வேறு, அந்த தேர்தல் நேரத்து கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு.
விடுதலை சிறுத்தைகள் தனி கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தனி கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தனி கட்சி, காங்கிரஸ் பேரியக்கம் தனி.
ம்
இப்போ காங்கிரஸ் பேரியக்கத்தை இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸை எந்த அளவிற்கு வைத்துக் கொண்டிருக்கிறது என்றால், இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு நிலையை பஞ்சாயத்து தேர்தல் கூட ஜெயிக்க முடியாத காங்கிரஸ் பேரியக்கம் இன்றைக்கு நூற்றி பதினேழு சீட்டுகளை எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களே அப்படின்னு திமுகவுடைய அண்டர் கிரவுண்டில் எல்லாரும் அப்படி பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறோம்.
ம் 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 ம்
பொதுமக்கள் தான் பேசிக்கிறாங்க, நாங்கள் இல்லை.
சரி
இந்த காங்கிரஸ்காரருக்கு சொல்வதற்கு அந்த தெம்பும் திராணியும் எங்கிருந்து வந்திருக்கிறது என்றால், திராவிட முன்னேற்ற கழகம் மிக மோசமான நிலையிலே மக்களிடம் அப்பாற்பட்டு, மக்களிடம் அந்நியப்பட்டு, மக்களிடம் அம்பலப்பட்டு இருக்கிறது. தேர்தலில் சொன்ன வாக்குறுதிகள் நாங்கள் அதை நிறைவேற்றிவிட்டோம், இதை நிறைவேற்றிவிட்டோம் என்றார்கள்.
சரி, பேசுவோம் சார்,
மிக முக்கியமாக இருக்கின்ற தேர்தல் நிறைவேற்றுகளை கடந்த நாலரை ஆண்டுகளில்
பேசலாம் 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 சார், பேசலாம். குமணராஜா சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி கணக்குகள் எவ்வாறு இருக்கும்? யார் யாரெல்லாம் மாறுவார்கள்?
கூட்டணி கணக்குகள் மாறுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது.
ம்
எதிர்கட்சியாக இருக்கின்ற ஆளுங்கட்சியாகவும், ஆளுங்கட்சியாக இருக்கின்றவர் எதிர்கட்சியாகவுமாவது வரதுக்கான ஏதாவது முயற்சி செய்வார்களே ஒழிய அவர்கள் மீண்டும் ஆட்சி கட்டிலே அமைவதற்கான எந்த வாய்ப்புகளும் இல்லை.
ம் ம் இல்ல, கிட்டத்தட்ட பதிமூணு கட்சிகள் கூட்டணியில இருக்காங்க.
பாரதியினுடைய வரியை சொல்லு. ஆமாம், இல்லை பதிமூணு பதிமூணு கட்சி எந்த கட்சி எல்லாம் இல்லைங்க.
ஒரு கட்சி ரெண்டு கட்சி அதிருப்தியில இருந்தா பரவாயில்ல, இருக்கிற எல்லா கட்சியுமே வந்து அதிருப்தியில இருக்காங்களே.
பதிமூணு கட்சி எந்த கட்சின்னா ஆறு கட்சிகளை தேர்தல் கமிஷன் நிர்வாகமே இல்லாமல் பண்ணிடுச்சு.
இல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தோரு சட்டமன்ற தேர்தல் இருக்கும்போது அப்படி இருந்தாங்க. இப்போ இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, ஒரு கட்சி ரெண்டு கட்சி அதிருப்தியில இருந்தா நம்ம வெளியே வருவாங்க சொல்ல, இத்தனை கட்சிகள் வந்து அதிருப்தியில இருக்காங்களே, எப்படி மாறும்னு பாக்குறீங்க?
இல்லைங்க, வாய்ப்பு இருக்குது. ஏதாவது என்ன வாய்ப்புன்னா கூட்டணி கட்சிகள் விலகுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ம் ம்
வேல்முருகன் வந்து ஒரு சீட்டு வாங்கி நின்ன வேல்முருகன் வந்து சட்டமன்றத்தில் என்ன பேசினார் அப்படின்னு சொல்லி பேசுவதும், ஸ்டாலின் அவர்கள் அவர் வேல்முருகனை பற்றி பேசிய பேச்சும் சட்டமன்றத்தில் பதிவு செய்யப்பட்டது. அது நீக்கப்பட்டிருக்கிறது. பேச்சினுடைய சாராம்சமெல்லாம் நீக்கப்பட்டிருக்கிறது. அந்த அளவிற்கு பிரச்சனைகள் அதிகபட்சமாக இருக்கிறது.
ம்
பாரதியினுடைய வரியை சொல்லியே முடிக்கிறேன்.
ம்
வலுவன பழையன கழுதலும் புதியன புகுதலும் வலுவன வகையினானவே என்கின்ற அந்த வரிகள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரப்போகிறது.
ம்
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவ்வளவு எளிதாக இருக்கப் போவதில்லை, அவர்கள் ஆட்சிக்கு வரப்போவதில்லை. அது ஏழு நாள் கடைசியாக அண்ணன் காளிமுத்து அவர்கள் சொன்ன அந்த வார்த்தைகளை கூட சொல்லலாம். காங்கிரஸ் ஆட்சிக்கு வராது, கறந்தபால் மடி புகாது, கருவாடு மீனாகாது என்கின்ற வகையிலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை.
ம் ம்
எதிர்க்கட்சியாக இருக்கின்றவர்கள் ஆளுங்கட்சியாக இருக்கிற அனைத்து வாய்ப்புகளும் இருக்கிறது.
சரி சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.